வணக்கம். இன்றைய MukkiyaSeithigal. தமிழகத்தில் ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர்களுக்காக வழங்கப்பட வேண்டிய 1137 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அதனை உடனடியாக வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் இன்று நடைபெற உள்ளது. இன்று மதுரையில் நடைபெறவுள்ள தமிழக வெற்றிக் கழக மாநாட்டிற்கு அண்ணாமலை அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். மேட்டூர் அணையின் நீர்மட்டம் முழு கொள்ளளவை எட்டியதால் கொள்ளிடம் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஆகஸ்ட் 22ஆம் தேதி பீகாரில் பல்வேறு திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. வருகின்ற ஆகஸ்ட் 23ஆம் தேதி அண்ணா நூற்றாண்டு நூலக அரங்கில் எங்கள் கல்வி எங்கள் உரிமை என்ற தலைப்பில் கருத்தரங்கம் நடைபெற உள்ளதாக திமுக மாணவர் அணி அறிவித்துள்ளது. 2025-26ஆம் கல்வியாண்டிற்கான அரசு கல்வியியல் கல்லூரிகளில் எம்எட் மாணவர் சேர்க்கைக்கான இணையதள விண்ணப்ப பதிவு செப்டம்பர் 15ஆம் தேதி வரை நீட்டிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய விமானப்படைக்காக 97 தேஜஸ் மார்க் 1A ரக போர் விமானங்களை கொள்முதல் செய்ய ஒன்றிய அரசு இறுதி ஒப்புதல் வழங்கியுள்ளது. மதுரையில் இன்று நடைபெறவுள்ள தவெக மாநாட்டிற்காக 3500 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். உளுந்தூர்பேட்டை அடுத்த செங்குறிச்சி சுங்கச்சாவடியில் செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் சுங்க கட்டணம் 5 ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளது. ரஷ்யா உக்ரைன் இடையேயான போரை நிறுத்துவதற்காகவே இந்தியா மீது கூடுதல் வரியை அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் விதித்ததாக வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். பிரதமர், முதல்வர், அமைச்சர்கள் பதவி பறிப்பு மசோதாவை ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மக்களவையில் தாக்கல் செய்தார். அதில் தீவிர குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகி 30 நாட்கள் சிறையில் இருந்தால் பதவி பறிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பணம் வைத்து விளையாடும் ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு தடை செய்யும் மசோதாவை மக்களவையில் ஒன்றிய அமைச்சர் தாக்கல் செய்தார். மேட்டூர் அணையின் நீர்மட்டம் ஐந்தாவது முறையாக முழு கொள்ளளவை எட்டியது. வருடாந்திர பாஸ்டேக் முறைக்கு 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட பயனர்கள் பதிவு செய்துள்ளனர். இதில் தமிழ்நாடு முன்னிலையில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் போட்டியிட ராதாகிருஷ்ணன் அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்தார். 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 440 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 73,440 ரூபாயாகவும் ஒரு கிராம் 9,180 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 1 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 125 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்தார். மதுரவாயில் சென்னை வெளிவட்ட சாலை வரை 6 வழி உயர்மட்ட மேம்பால சாலைக்கு தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் டெண்டர் கோரியுள்ளது.
வேளாண்மை உழவர் நலத்துறைக்கு TNPSC மூலம் தேர்வு செய்யப்பட்ட 202 நபர்களுக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரில் 8308 கோடியில் 6 வழி சாலை அமைக்க ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. வாட்ஸ்அப் மூலம் அரசின் 50 சேவைகளை பொதுமக்களுக்கு வழங்க தமிழ்நாடு அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் இதற்காக மெட்டா நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. வார இறுதி நாட்களை ஒட்டி 1040 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. இஸ்ரோ மற்றும் நாசா ஆகிய இரண்டும் சேர்ந்து உலகின் மிகப்பெரிய ரேடர் ஆண்டனாவை பூமியின் சுற்றுப்பாதையில் வெற்றிகரமாக நிலைநிறுத்தி சாதனை படைத்துள்ளது. நாட்டிலேயே முதன்முறையாக வாரணாசி ரயில் பாதையில் 70 மீட்டர் தூரம் சோலார் பேனல் நிறுவி மின்சாரம் உற்பத்தி செய்யும் புதிய முயற்சியை ரயில்வே துறை துவங்கியுள்ளது. பழனி முருகன் சுவாமி மலைக்கோவிலுக்கு பக்தர்கள் செல்லும் ரோப்கார் சேவை கடந்த ஜூலை 15ஆம் தேதி முதல் பராமரிப்பு பணிக்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று முதல் ரோப்கார் சேவை தொடங்கப்படும் என்று கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் 7 நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சென்னை பள்ளிகளில் 11ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்களின் கல்வி சுற்றுலாவினை மேயர் பிரியா அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். முதுகலை மருத்துவ படிப்பிற்கான நீட் நுழைவுத் தேர்வுக்கான தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் பூந்தமல்லி புறவழிச்சாலை முதல் போரூர் சந்திப்பு மெட்ரோ ரயில் நிலையம் வரை மெட்ரோ ரயில்கள் மற்றும் வழித்தடங்களுக்கு பாதுகாப்பு சான்றிதழ்கள் பெறுவதற்கான சோதனைகள் தொடங்கியுள்ளது. ஆசிய கோப்பை T20 cricket தொடரில் கேப்டன் சூரியகுமார் யாதவ் அவர்களின் தலைமையிலான 15 பேர் கொண்ட இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடன் தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் சந்திப்பு மேற்கொண்டார். தேசிய கல்விக் கொள்கை பரிந்துரைகளுக்கு ஏற்ப சென்னை பல்கலைக்கழகம் நடப்பு கல்வியாண்டு முதல் இளங்கலை மற்றும் முதுகலை மாணவர்கள் ஒரே நேரத்தில் 2 பட்டப்படிப்புகளை படிக்க அனுமதிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சென்னை கோயம்பேடு முதல் பட்டாபிராம் வரை மெட்ரோ ரயில் அமைக்க அரசாணை வெளியிட்டது தமிழ்நாடு அரசு. சென்னை தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் காக்கும் கரங்கள் திட்டத்தை தொடங்கி வைத்தார். ஒகேனக்கல் காவிரி ஆற்றின் நீர்வரத்து 1,15,000 கனஅடியாக அதிகரித்துள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சொந்த ஊர்களுக்கு செல்வோருக்காக ரயில் டிக்கெட் முன்பதிவு தொடங்கிய நிலையில் 10 நிமிடத்தில் முன்பதிவுகள் முடிந்தது. பீகார் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்ட 65 லட்சம் பேரின் பெயர் விவரங்கள் தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது.
குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள தமிழகத்தை சேர்ந்த ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். 500 கோடி ரூபாயில் தமிழ்நாடு செமிகண்டக்டர் இயக்கம் ஏற்படுத்த தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 மற்றும் 2A பதவிகளுக்கான இரண்டாம் கட்ட கலந்தாய்வு ஆகஸ்ட் 29ஆம் தேதி முதல் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பொருளாதார நிபுணர்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று ஆலோசனை மேற்கொண்டார். தமிழ்நாடு மருத்துவ கவுன்சிலிங் ரவுண்ட் 1இன் ரிசல்ட் வெளியிடப்பட்டுள்ளது. 7513 பேருக்கு சீட் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை விரிவுபடுத்துவதற்கான சீர்திருத்தங்கள் குறித்து ஆலோசிப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில் நேற்று உயர்மட்ட கூட்டம் நடைபெற்றது. 30 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட ரயில்வே சுரங்கப்பாதை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். தமிழகம் முழுவதும் 12 டிஎஸ்பிக்கள் பணியிட மாற்றம் செய்து டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். ட்ரம்ப் அவர்களின் சந்திப்பு தொடர்பாக ரஷ்ய அதிபர் புதின் அவர்களுடன் தொலைபேசியில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசினார். ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகளுக்கான போட்டித் தேர்வில் 47% பேர் பங்கேற்கவில்லை என்று தகவல் வெளியாகியுள்ளது. பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள் ஆன்லைன் வழியாகவோ திறந்தநிலை மற்றும் தொலைதூர கல்வி வழியாகவோ மருத்துவம் மற்றும் மருத்துவம் சார்ந்த படிப்புகளை வழங்கக்கூடாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாமல்லபுரத்தில் கடலில் மூழ்கிய 6 கோவில்களில் ஒரு கோவிலின் தடயங்கள் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜிஎஸ்டி சீர்திருத்தங்களுக்கு மாநிலங்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். சொத்து குவிப்பு வழக்கில் ஐ. பெரியசாமி அவர்கள் விடுவிப்பை ரத்து செய்த ஹைகோர்ட் உத்தரவை உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.